விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஏழாவது திருநாமம் பாவாய நமஹ. பாண்டவ தூதனாக துரியோதனன் சபைக்கு வந்த கண்ணபிரான் தொடர்ந்து பாண்டவர்களை புகழ்ந்து பேசுவதை துரியோதனனால் சகித்து கொள்ள முடியாமல் கண்ணனை சிறை பிடிக்க வேண்டும் என்று சகுனியோடு சேர்ந்து ஒரு திட்டத்தை தீட்டி வைத்திருந்தான். அன்றிரவு கண்ணனை சிறைபிடிக்க சகுனியோடு தீட்டிய இந்த திட்டத்தின் அடிப்படையில் காத்திருந்தான் துரியோதனன். கண்ணனுக்கென அமைக்கப்பட்டிருந்த இருக்கையின் கீழே பெரிய குழியை ஒன்று வெட்டினான். அதில் பன்னிரண்டு மல்லர்களை நிறுத்தினான். ஒரு துணியை அடர்த்தியாக போட்டு அந்த குழியை மூடிவிட்டு அதன் மேல் கண்ணன் அமர வேண்டிய இருக்கையை வைத்தான். தான் செய்து காட்டிய அடுத்த நொடி அந்த செய்கையின் அடிப்படையில் துணியை காவலாளர்கள் இழுத்து விட வேண்டும், கண்ணன் இருக்கையுடன் குழியில் விழ வேண்டும் என்பது திட்டம். அடுத்த நாள் பொழுது விடிந்தது. தன் திட்டம் முழு வெற்றி பெறப்போகிறது என்ற நம்பிக்கையோடு துரியோதனன் சபைக்கு வந்த கண்ணனை வரவேற்றான். பேச்சுவார்த்தையை முந்தைய நாள் விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்த கண்ணபிரான், பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை வழங்கு, இல்லையென்றால் பாரத போர் மூளும் என்றார். அட்டகாச சிரிப்பை வெளிப்படுத்திய துரியோதனன், ஏ கிருஷ்ணா, என்ன சொன்னாய்? எனக்கும் என் சகோதரர்களுக்கும் அழிவு ஏற்படப் போகிறதா? போர் மூளட்டுமே, அதற்காக நான் கவலைப்படப் போவதில்லை. நான் உன்னுடைய அழிவை இப்பொழுது தீர்மானிக்கப் போகிறேன் என்று சொல்லி, சிறையில் பிறந்த நீ உன் மரணத்தையும் என் சிறையிலேயே சந்திக்கப் போகிறாய் என்று சொல்லி தன் ஆட்களுக்கு செய்கையைச் செய்தான் துரியோதனன். கண்ணனை இருக்கையுடன் குழிக்குத் தள்ளும் எண்ணத்தில் அவர்களும் துணியை இழுத்தார்கள். அப்பொழுது கண்ணன், முடனே, நான் தனி ஆள் கிடையாது, என்னை சிறைபிடிக்கவும் உன்னால் முடியாது என்று சொல்லி தன் விஸ்வரூபத்தை காட்டினார். வில்லி பாரதத்தில் வில்லிப்புத்தூரார் இக்காட்சியை அழகாக வர்ணிக்கிறார். அஞ்சினம் அஞ்சினம் என்று விரைந்து உயர் அண்டர் பணிந்திடவும், துஞ்சினம் இன்றென வன்பணியின் கிளை துன்பம் உழந்திடவும், வஞ்ச மனம் கொடு வஞ்சகன் இன்றிடு வஞ்சனை நன்றிது எனா நெஞ்சில் வெகுண்டு உலகு ஒன்றுபடும்படி நின்று நிமிர்ந்தனனே. கண்ணனின் திருவடிகள் பாதாள லோகம் வரை சென்றன. அவனது திருமுடி வானை துளைத்து கொண்டு மேலே சென்றது. தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், பாண்டவர்கள், துரியோதனனின் அரசவை, துரியோதனன், அவனது மந்திரிகள், அங்கே நடக்கும் காட்சி என அனைத்தும் அங்கே பதிவாகியிருந்தன. எங்கே? கண்ணனின் திருமேனிக்கு உள்ளே. அக்காட்சியைக் கண்டு யாவரும் நடுங்கினார்கள்.
ஆனால் கண்ணன் எப்படி தன் உடலுக்குள் அனைத்துலகையும் காட்டினான்? எப்படியெனில் இந்த உலகம் மற்றும் உலகின் அழகு, மேன்மை, சீர்மை அனைத்தும் ஒரு மயிலின் உடலோடு அதன் தோகை ஒட்டி கொண்டிருப்பது போன்றதொரு நிலை. மயில் சாதாரணமாக தன் தோகையை மறைத்து கொண்டிருக்கும். நடனமாட விரும்பும் பொழுது அது தோகையை விரிக்கும். அவ்வாறே எம்பெருமான் தன் விரும்பும் நேரத்தில் உலகனைத்தையும் தன்னகத்தே உள்ளது என்பதை காட்டி வெளிப்படுத்தியிருக்கிறான். இப்படி உலகு மற்றும் அதன் மேன்மை சீர்மை ஆகியவை மயிலின் தோகை போல தன்னகத்தே கொண்டிருக்கும் இறைவன் பாவ என்று அழைக்கப்படுகிறான். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே ஏழாவது திருநாமமாக அமைந்திருக்கிறது. நாமும் பாவாய நமக என்ற திருநாமத்தை தினம் தினம் சொல்லி வந்தால் நம் வாழ்வில் மென்மேலும் சீர்மை அடையலாம், மேன்மை அடையலாம். நன்றி.